ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. முன்னாடி கொல்லைக்கு வந்திருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை மரத்தில் வண்டு விழுந்துருச்சு. தென்னம்பிள்ளையில் அது வண்டு விழுந்துருச்சுன்னு நாங்கள் விட்டுட்டோம். பார்த்தா இந்த தென்னை மரம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த தென்னை மரத்தை மேற்கொண்டு சரி பண்ணி எப்படி வளர்க்கணும்னா இதுக்கு எதுவும் மருந்து இருக்கா உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இது இருந்துச்சு, குருத்தில் வண்டு விழுந்துருச்சு. ஆனால் இப்போ முளைச்சிருக்கு, அழகாக வளர்ந்துருச்சு. இப்போ நல்லாவே இருக்குது. இதே மாதிரியே குருத்தில் வண்டு விழுந்துச்சு. இந்த தென்னை மரம் இப்படி பட்டு போச்சு. பார்த்தா அதுக்குள்ளேருந்து அரச மரம் முளைக்குது. இந்த இலையில வந்து இந்த மாமரத்தில் வந்து மாங்காய் காய்ச்சிச்சு ஒரு வருஷம். ஆனால் இந்த வருஷம் காய்க்கவே இல்லை. இதுக்கு என்ன உரம்? நாட்டு உரம் தான் வைக்கணும்னு சொல்கிறாங்க. நாட்டு உரம் எதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.